ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்லி வல் பார்லியை வச்சு ஒரு கஞ்சி செய்ய போகிறோம். இந்த கஞ்சி ரொம்ப உடம்புக்கு நல்லதுமா. நமக்கு வந்து ரொம்ப நீர் இருந்தால் நீர் எல்லாம் வெளியில் வந்துடும். அடுத்தது வந்து கிட்னியில் கல் இருந்தாலும் கல்லை வந்து கரைச்சிடும். இன்ஃபெக்ஷன், கிட்னியில் இன்ஃபெக்ஷன், கிட்னி பார்டரில் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இந்த கஞ்சி நம்ம வந்து ரெகுலராக குடிக்க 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 அதுவும் வந்து நமக்கு கண்ட்ரோல் ஆகிடும். ஏன்னா எங்கள் வீட்டில் இருந்ததுனால நாங்கள் சொல்கிறோம்மா, கல் இருந்ததும் கர நல்லாவே கரைஞ்சிருச்சு, இன்ஃபெக்ஷனும் நல்லாவே இதை இது பண்ணியிருக்காங்க. அதனால் நாங்கள் ரெகுலராக எடுத்துகிட்ருக்குறோம். அதாவது டெய்லி எடுக்காமல் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுக்கிறோம். இதுதான் பார்லி அரிசி தெரியுங்களா? பார்லி அரிசி நிறைய இதுக்கு ரொம்ப நல்லதுமா. இதுக்குன்னு கிடையாது, ஸ்கின்னுக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது. சில பேர் வெயிட் லாஸு கூட குடிக்கிறாங்க, அதுக்கும் நல்லது. ஒரு பார்லி அரிசியை வச்சு நம்ம ஒரு கஞ்சி ரெடி பண்ண போகிறோம். அது எப்படின்னு காட்டட்டுங்களா? இதை வந்து நம்ம நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிட்டு இப்படி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம மிக்சி போட்டுட்டு வந்துடலாமா. இது நீங்கள் நிறைய கூட எடுத்து கழுவி காய வச்சு அரைச்சி கூட வச்சுக்கலாமா. இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் கொஞ்சமாக இந்த மிக்சி ஜாரில் போட்டிருக்கேம்மா. இங்கே பாருங்கள், நாங்கள் ரெகுலராக குடிக்கிறதுனால அதை வந்து பவுட்ரு ஆக்கியே நாங்கள் வச்சுருக்கோம்மா. பவுட்ரு ஆக்கியே வச்சுருக்கோம். இது எப்பயுமே இந்த பவுட்ரு எங்களுக்கு வீட்டில் இருக்கும்மா, இருக்கும். ஏன்னா இது நாங்கள் வந்து ரெகுலராக குடிக்கிறதுனால டெய்லி குடிக்க மாட்டோம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள். ஒரு வேளை சளி பிடிச்சிருந்துச்சி இல்லை கிளைமேட் ஒரு மாதிரி இருக்குன்னா அன்னைக்கு ஒண்டி நாங்கள் குடிக்க மாட்டோம். இது எப்படி காய்ச்சணுன்றதை இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேம்மா. இப்படி ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. நாங்கள் இப்போ ரெண்டு பேர் தான் குடிக்க போகிறோன்றதுனால ரெண்டே ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேம்மா. இந்த ரெண்டு ஸ்பூன் போதும். இந்த கி இந்த கிண்ணத்தில் முக்கால் வாசிக்கு தண்ணி ஊற்றணும்மா. உங்களுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கம்மா, நான் மிக்சி போட்டு வந்துட்டேன். அது கொஞ்சோண்டு அரைச்சி உங்களுக்கு காட்டலாம் அப்படின்றதுக்காக போட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் உங்களுக்கு இப்போ தண்ணி எவ்வளோ ஊற்றுறேன்னு பாருங்கள். இங்கே பாருங்கம்மா, தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கிறேன். அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இங்கே பாருங்கம்மா, இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றலாம். இங்கே பாருங்கம்மா, அவ்வளோதாம்மா. இது நல்லா கொதித்து வரணும்மா. இது நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அந்த பவுட்ரு கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். பாருங்க, இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கணும்.
அவ்வளோதான், போதும்மா தண்ணி. இது மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இப்போ நான் ஸ்டவ்வில் தூக்கி அப்படியே வைக்க போகிறேம்மா. இது சிம்மில் வச்சுட்டோன்னா அது பாட்டுக்கு வெந்துக்கிட்டே இருக்கும்மா. இப்போ இது இன்னொரு விஷயம், இதை வந்து நம்ம வந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும்மா. வெறும் வயிற்றுல குடித்தாதான் ரொம்ப நல்லா கேட்குது, அது நல்லா கேட்குது. இப்போ என்ன பண்ணுறோம், நைட்டில் வந்து இதை வந்து காய்ச்சி வச்சிடணும். நைட்டில் நம்ம ஒரு எட்டரை ஒம்பது மணிக்கு படுக்க போகிறதுக்கு முன்னாடி இதை நல்லா காய்ச்சிட்டு இதை வச்சுட்டு படுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். காலையில் எழுந்திரிச்சு ப்ரெஷ் பண்ணிவிட்டு டீ காஃபி குடிக்காமல் இதையே நல்லா ஒரு ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு டம்ளர் அப்படி குடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அதோடு சேர்ந்து நம்ம அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம டிஃபன் சாப்பிட்டுக்கலாம். இப்போ நைட்டு தாம்மா இதை காய்ச்சி வைக்கணும். நைட்டு காய்ச்சி வச்சுட்டு தான் காலையில் தான்மா குடிக்கணும் இது. இப்போ காய்ச்சுறதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கம்மா, நான் வந்து இப்படி கரண்ட்டு ஸ்டவ்வில் வச்சுட்டேம்மா. அது பாட்டுக்கு கொஞ்சம் மெதுவாக வெந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அது பொங்காமல் இருக்கிறதுக்கு ஒரு கரண்டி வச்சிடுறேம்மா. இங்கே பாருங்கள், இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் சிம்மில் வச்சிட்டிங்கன்னா போதும். காய்ச்சி முடித்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன் நான். நல்லா அந்த கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும்மா. கட்டி எந்த கட்டி இல்லாமல் ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ அது பாட்டுக்கு விட்டுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு வெந்துக்கிட்டே இருக்கும். நான் உங்களுக்கு வெந்ததுக்கப்புறமா இது உங்களுக்கு காட்டுறேன். அம்மா பாருங்கம்மா, நல்லா வெந்துருச்சுமா. நல்லா கொதிச்சு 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 நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தாம்மா நம்ம வந்து எடுக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம், இறக்கிடலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து அதில் வந்து கொஞ்சமாக, ரொம்ப போடக்கூடாதுமா, சும்மா கொஞ்சோண்டு அதில் உப்பு அதில் போட்டுட்டு லைட்டாக தான் இருக்கும், ரொம்ப லைட்டாக இருக்கும் உப்பு, ரொம்ப லைட்டாக தான் இருக்கும். அந்த உப்பை வந்து அதில் போட்டுட்டு ரெண்டு கலக்கு கலக்கிட்டு நம்ம இறக்கிட வேண்டியது தாம்மா, இறக்கிட வேண்டியது தான். இந்த இந்த மாதிரி கஞ்சி நீங்கள் செஞ்சு பாருங்கம்மா. செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இது எங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்துச்சு. அதனால தான் ரொம்ப கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ரெண்டு ரெண்டு வருஷம் மூணு வருஷமாகவே குடிச்சிட்ருக்கோம். மூணு வருஷம் இருக்கும், மூணு வருஷமாகவே நாங்கள் குடிச்சிட்ருக்கோம்மா. எங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. கிட்னி பிரச்சனை எதுவாக இருந்தாலுமே இது கொஞ்சம் நமக்கு சரி பண்ணுது. கை கால் எல்லாம் வீக்கம் இருந்துச்சுனாலும் அதையும் கொஞ்சம் சரி பண்ணும். எனக்கு கல் இருந்ததே எனக்கு கொஞ்சம் குறைஞ்சிருச்சுமா, கொஞ்சம் இல்லை நல்லாவே குறைஞ்சிருக்கு எனக்கு. இப்போ நான் ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கிறேன் நான். இது நீங்களும் அதே மாதிரி இந்த மாதிரி கஞ்சி இப்போ எப்படி பார்லி கஞ்சி நம்ம ரெடி பண்ணோமோ அதே மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு அப்புறம் கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேம்மா, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கம்மா. அதே மாதிரி வந்து நீங்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. நாங்கள் புது சேனல் ஆரம்பிச்சிருக்கிறதுனால நீங்கள் தான் எங்களுக்கு எல்லாமே ச சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுத்து ஷேர் பண்ணிவிட்டு எங்களுக்கு வந்து ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தினீங்கன்னா தான் நான் இது இதுக்கு மேலே நிறைய வீடியோவை நான் வந்து நீங்கள் நீங்கள் உற்சாகம் படுத்த படுத்த தான் நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். அதனால் நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேம்மா, தேங்க்யூம்மா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு சின்ன லைக் ஒன்று போடுங்க. ஓகே, தேங்க்யூம்மா. அவ்வளோதாம்மா, நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன்.